அவைத்தலைவர் மானமிகு மு. கங்காதரன் அவர்களின் இல்ல இணையேற்பு வரவேற்பு விழா இப்பொழுது தொடங்க இருக்கிறது. மணவிழா கண்ட திராவிடர் செல்வன் சு. விஜயபாஸ்கர், சென்னை உயர்நீதிமன்ற வழக்குரைஞர் கே. காயத்ரி ஆகியோரின் இணையேற்பு வரவேற்பு விழா இப்பொழுது தொடங்குகிறது. முன்னதாக அனைவரையும் வரவேற்று தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழக இளைஞரணி செயலாளரும் மணமகளின் சகோதரருமான கே. விஜயகுமார் அவர்கள் வரவேற்புரையாற்றுவார்.
பம்மல் நகர 16வது வட்ட திமுக கழகத்தினுடைய அவைத்தலைவர் மானமிகு மு. கங்காதரன் அவர்களின் இல்ல இணை ஏற்பு வரவேற்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநில அமைப்பு செயலாளர் மாணமிகு அண்ணன் டிகேஎஸ் இளங்கோவன் அவர்களே, வருகை தரவிருக்கக்கூடிய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் மேனாள் அமைச்சர் மாண்புமிகு அன்பு அண்ணன் தாமோ அன்பரசன் அவர்களே, திராவிடர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் செயல் வீரர் ஐயா மாணமிகு ஒரத்தநாடு இரா குணசேகரன் அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய திராவிடர் கழகத்தினுடைய பிரச்சார செயலாளர் மானமிகு வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செய்தி ஊடக பிரிவினுடைய இணைச் செயலாளர் மானமிகு வழக்கறிஞர் தமிழன் பிரசன்னா அவர்களே, சென்னை மண்டல திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் மானமிகு தீரா ரத்தினசாமி அவர்களே, வாழ்த்துறை வழங்க வந்திருக்கக்கூடிய சென்னை மண்டல இளைஞரணியுடைய தலைவர் மானமிகு தமிழ் சாக்ரடிஸ் அவர்களே, வழக்கறிஞரும் முன்னாள் மாநில மாணவர் அணி செயலாளருமான மானமிகு மு. சென்னியப்பன் அவர்களே, தலைமையேற்க இருக்கும் மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் ப. முத்தையன் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற பம்மல் நகர கழகத்தினுடைய செயலாளர் வே. கருணா அவர்களே, தாம்பரம் மாவட்டத்தினுடைய செயலாளர் அனகை கு. ஆறுமுகம் அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற 14வது வட்டத்தினுடைய செயலாளர் கே. சீனிவாசன் அவர்களே, PS Ravi MC அவர்களே, ஆர். சம்சுபாய் அவர்களே, மகா நடராஜன் அவர்களே, இறுதியாக நன்றியுரை ஆற்ற இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட திராவிடர் கழகத்தினுடைய இளைஞரணி தலைவர் ஆசிரியர் கி. எழில் அவர்களே, உங்களை அனைவரையும் எங்கள் இல்ல இணை ஏற்பு விழாவிற்கு வருக வருக என எங்கள் குடும்பத்தின் சார்பாகவும் திராவிட இயக்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றேன். இக்கூட்டத்திற்கு தலைமையேற்க மாவட்ட கழகத்தினுடைய தலைவர் அண்ணன் முத்தையன் அவர்களை முன்மொழிகிறேன்.
அதை நான் வழிமொழிகிறேன். அடுத்து மாவட்ட திராவிடர் கழக தலைவர் ஐயா தாம்பரம் முத்தையன் அவர்கள் தலைமை உரையாற்றுவார்.
மாணமிகு கங்காதரன் இல்ல இணையேற்பு விழா வரவேற்பு விழாவிற்கு வாழ்த்துரை வழங்க வருகை தந்திருக்கிற திராவிட முன்னேற்ற கழக அமைப்பு செயலாளர் அண்ணன் டிகேஎஸ் இளங்கோவன் அவர்களே, திராவிட முன்னேற்ற கழக வழக்கறிஞர் அண்ணன் நெப்போலியன் அவர்களே, திராவிடர் கழக பொதுச் செயலாளர் ஐயா ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, மண்டல தலைவர் ஐயா ரத்தினசாமி அவர்களே, இந்த இணையேற்பு வரவேற்பு விழா நிகழ்ச்சிக்கு வாழ்த்துரை வழங்க வருகை தரும் வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே, பெரியோர்களே, மணவிட்ட உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். மணமக்கள் பல்லாண்டு வாழ்க வாழ்க என வாழ்த்தி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
பம்மல் நகர திராவிடர் கழக தலைவர் கோபி அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
காயத்ரி விஜயபாஸ்கரன் அவர்களுடைய இணையேற்பு விழாவிற்கு வருகை தந்துள்ள உங்கள் அனைவருக்கும் எனது நன்றி கன்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த விழா என்பது மற்றவர்களைப் போல ஒரு ஐயரை வைத்தோ மற்ற சாங்கியங்களை வைத்தோ திருமணம் அல்ல. இந்த திருமணம் தந்தை பெரியாரால் துவக்கப்பட்டு, தந்தை பெரியாரால் திருமணங்கள் அத்தனையும் செய்யப்பட்டு, இந்த திருமணம் ஒரு சீர்திருத்த திருமணம். இந்த சீர்திருத்த திருமணம் வாழ்த்துவதற்காக இங்கே வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அனைவரும் வந்திருக்கிறார்கள், திராவிட கழகத்துக்காரரும் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கு இந்த திருமணம் ஒரு வித்தியாசமாக இருக்கும். ஏனென்றால் இங்கே ஐயர் கிடையாது, மந்திரம் கிடையாது. ஏன்னா எந்த திருமணத்திலையும் கருப்பு சட்டை போட்டிருக்க மாட்டார் மாப்பிள்ளை. ஆனால் இந்த திருமணத்தில் கருப்பு சட்டை. ஏன்னா கருப்பு சட்டைனாலே எல்லாம் பயப்படுவாங்க. ஏன்னா திருமணத்தில் கருப்பு சட்டை போட்டுன்னு வரதே தப்புன்னுவாங்க. ஆனால் இன்றைக்கி மாப்பிள்ளையே திருமணத்தில் கருப்பு சட்டை போட்டிருக்காரு. அதுக்கான காரணம் என்ன? நம்மளை பொய் சொல்லி எல்லாம் மூட நம்பிக்கையில் நம்ம மூளையில் ஏற்றி நம்மளை ஏமாற்றிருந்தான். அதை பெரியார் தான் வந்து கண்டுபிடிச்சி அவர் மண்டியிலே அடித்து நமக்கெல்லாம் சொல்லி இந்த நிலைக்கு கொண்டு வந்திருக்கோம். இந்த சீர்திருத்த திருமணம் என்பது ஒருத்தரை ஒருத்தரை புரிந்து கொள்வார்கள், தெரிந்து கொள்வார்கள். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அவர்கள் ஒருவரை ஒருவர் பேசிக்கொண்டு அந்த பேசியிலே தீர்த்து கொள்வார்கள். ஏன்னா மற்றவங்க கல்யாணம் மாதிரி சண்டை போட்டுனாலும் நிற்க மாட்டாங்க. ஏன்னா இவர்கள் சிந்தனையாளர்கள், சிந்தித்து பார்ப்பார்கள், எதற்காக நாம் சண்டை போட வேண்டும், எதற்காக நாம் பிரிய வேண்டும் என்று. ஆனால் ஒரு பார்ப்பான் வைத்த திருமணத்திலே அப்படி இருக்காது, சண்டை தான் முக்கியமாக இருக்கும். ஆகையால் இந்த திருமணத்துக்கு நீங்கள் வந்திருக்க அனைவருக்கும் நன்றி தெரிவித்துவிட்டு காயத்ரி விஜயபாஸ்கர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிக்க வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம் என்று விடைபெறுகிறேன். வணக்கம்.
மாவட்ட செயலாளர் அண்ணன் ஆறுமுகம் அவர்கள்.
காயத்ரி விஜயபாஸ்கர் ஆகியோரது திருமண வரவேற்பு இந்த நேரத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றிருந்தாலும் அவருடைய வாழ்க்கை முறை மிக சிறப்பாக அமைய வேண்டும் என்கிற வாழ்த்துறைக்காக நாம் எல்லாம் வந்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த திருமணம் கடந்த 8ஆம் தேதி நடந்து முடிஞ்சுது. தூத்துக்குடி மாவட்டத்தில் நடத்திட்டாங்க. இன்னைக்கு வரவேற்பு நிகழ்ச்சியை வச்சுருக்கோம். இந்த திருமணம் அங்கே நடந்த முறையை பார்த்தீங்கன்னா சுயமரியாதை திருமணம், பார்ப்பனர் இல்லாமல், புரோகிதர் அந்த மந்திரங்கள் இல்லாமல், எளிய முறையில் 2 மாலை, ஒரு சொற்பொழிவாளர், இவங்களை வச்சு இந்த திருமணத்தை நடத்தி இன்னைக்கு அறிமுக விழா நடத்திருக்கோம். அவ்வளோதான். இதை போல தமிழர்களுடைய இல்லங்களில் எல்லார் வீட்லேயும் இந்த சடங்கு சம்பிரதாயங்கள் இல்லாத திருமணத்தை நடத்த வேண்டும் என்றுதான் தந்தை பெரியார் அவர்கள் காலம் காலமாக போராடி இன்றைக்கு 100க்கு ஒரு 50% மக்களுடைய விழிப்புணர்ச்சி வந்திருக்கிறது. அதன் காரணமாக இது போன்ற நிகழ்ச்சிகளை நடத்தி எங்களுடைய தோழர்கள் நடத்துவதனால நீங்களும் அதை போல பின்பற்ற வேண்டும் என்று கேட்டு இந்த மணமக்களை வாழ்த்தி அவர்கள் பல்லாண்டு வாழ்க என வாழ்த்தி அமைகின்றேன். நன்றி, வணக்கம்.
மண்டல இளைஞரணி தலைவர் கழக சொற்பொழிவாளர் தமிழ் சாக்ரடிஸ் அவர்கள் மணமக்களை வாழ்த்துவார்.
அன்பு தங்கை வழக்கறிஞர் காயத்ரி, அன்பு சகோதரர் விஜயபாஸ்கர் ஆகியோருடைய மணவிழா வரவேற்பு நிகழ்ச்சியுடைய தலைவர் மாவட்ட திராவிடர் கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் முத்தையன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே வரவேற்புரை ஆற்றிருக்கக்கூடிய அன்புக்குரிய தம்பி விஜயகுமார் அவர்களே, நிகழ்ச்சியிலே வாழ்த்துரை வழங்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா டிகேஎஸ் அவர்களே, வாழ்த்துரை வழங்குவதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய கழகத்துடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஐயா ஒரத்தநாடு குணசேகரன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மண்டல திராவிடர் கழகத்துடைய தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ரத்தினசாமி அவர்களே, மாவட்ட கழகத்துடைய செயலாளர் ஐயா ஆறுமுகம் அவர்களே, நிகழ்விலே பங்கெடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய கழகத்துடைய பொறுப்பாளர்களே, நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய மணமக்களுடைய உற்றார் உறவினர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பில் பணிவன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரு மாலை நேரத்தில் மிக மகிழ்ச்சியான தருணத்திலே ஒரு வரவேற்பு நிகழ்ச்சி, அதுவும் சாதி மறுப்பு திருமணம் செய்து கொண்டது. அதுவும் நம்முடைய வரவேற்புரை ஆற்றிய அன்பு தம்பி விஜயகுமார் உள்ளிட்ட இந்த குடும்பம் முழுக்கவே பெரியாரையும் அம்பேத்கருடைய சிந்தனைகளையும் தங்களுக்குள் உள்வாங்கி கொண்ட பெருமைக்குரிய குடும்பம் இந்த குடும்பம். எனவே இந்த குடும்பத்தின் திருமண வரவேற்பிலே கூட அந்த மணமக்களுக்கு அதிக கருத்துக்களை அல்லது அவர்களுடைய செய்திகளை நாம் அறிவுரைகளை சொல்வது என்பதை கூட விடுத்து, இந்த சமூகம் இன்றைக்கு எந்த நோக்கத்திலே போய் கொண்டிருக்கிறது என்றால், நம் இனத்தை சார்ந்தவர்களை வைத்து நம்முடைய திருமணங்களை நடத்துகின்ற சிந்தனைகளை விட்டுவிட்டு நம் இனம் சாராதவர்களை வைத்து நடத்தக்கூடிய புரோகித திருமணங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய சூழலே நம்முடைய சமூகம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலே தான் தலைவர் தந்தை பெரியார் என்ற அந்த மகத்தான மனிதன் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் சம வாய்ப்பு கொடுத்து சமமாக நடத்தப்படும் என்ற நோக்கத்திலே இந்த மண்ணிலே ஏற்படுத்திய திருமணம்தான் இந்த சுயமரியாதை திருமணம். அந்த சுயமரியாதை திருமணத்தை ஏற்றுக்கொண்ட இந்த மணமக்கள் என்பவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு வாழ்வார்கள். எல்லா தலைவர்களையும் போல பெரியார் அவர்களிடத்திலே ஒரு சிறந்த செய்தி என்னவென்றால், எல்லா திருமணங்களுக்கும் யார் வந்தாலும் இந்த மணமக்கள் இப்படி வாழ வேண்டும் அப்படி வாழ வேண்டும் என்று நீட்டி முழங்குவார்கள். ஆனால் பெரியார் மட்டும்தான் சொல்வார், இந்த மணமக்கள் எப்படி வாழ வேண்டும் என்றால் ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து சகிப்புத்தன்மையோடு வாழ வேண்டும் என்று. அதைத்தான் அண்ணா அவர்கள் சொல்வார், விட்டு கொடுத்தவர்கள் கெட்டு போனதில்லை, கெட்டு போனவர்கள் விட்டு கொடுத்ததில்லை என்று. அப்படி பெண்ணை மதிக்கக்கூடிய ஒரு சமூக சிந்தனையை உருவாக்கிய தலைவர் பெரியார். இன்னும் ஒருபடி மேலே போய் சொல்ல போனால், பெண்ணுக்கு எப்படி உரிமை அல்லது பெண்ணுக்கு எப்படி மதிப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டபோது கூட மிக எளிமையாக பெரியார் தான் சொன்னார். வேறு எவரும் சொல்லாத சிந்தனை. எப்படி நாம பெண்ணுக்கு மரியாதை கொடுக்கணும், மதிப்பு கொடுக்கணும்னா, ஒரு நண்பர் வீட்டுக்கு போறோம். நண்பர் வீட்டுக்கு போகும்போது நண்பருடைய மனைவி நமக்கு காப்பி கொடுப்பாங்க. காப்பியை வாங்கி நாம குடிப்போம். குடிக்கும் போது அந்த அம்மா நம்மளை பார்த்து என்ன கேட்பாங்கன்னா, சர்க்கரை போதுமா இன்னும் கொஞ்சம் போடட்டுமான்னு கேட்பாங்க. நாம என்ன பண்ணுவோம், சர்க்கரை இருந்தா போதுமோ, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் போடுங்கன்னு கேட்போம். ஆனா இதே நம்ம வீட்டில் சர்க்கரை குறைவா நம்ம மனைவி காப்பி கொடுத்தா, ஏண்டி இது காப்பியா கழனி தண்ணியா, எரும மாட்டுக்கு காப்பி கொடுக்குற மாதிரி எனக்கு கொடுக்குறியே என்று மனைவியை திட்டுவோமே. இதை சொல்லிவிட்டு பெரியார் சொல்கிறார், உன் குடும்பம் உருப்படுனா அடுத்த வீட்டுக்கு போற, அடுத்தவங்க மனைவி உனக்கு காப்பி கொடுக்குறாங்க, காப்பியை வாங்கி சர்க்கரை இருக்கா இல்லையான்னா கேட்டு வாங்கி சாப்பிடுறியே, அடுத்தவன் பொண்டாட்டிக்கு கொடுக்கிற மரியாதையை உன் பொண்டாட்டிக்கு கொடுத்தா குடும்பம் உருப்படும் என்று சொன்ன தலைவர் பெரியார் தான். அப்பேற்பட்ட அந்த தலைவர் சொன்ன சிந்தனை தான் தன் வாழ்க்கை முழுவதும் காயத்ரி அவர்கள் பெரியாரை முழுமையாக உள்வாங்கிக் கொண்டவர். ஆனால் அம்பேத்கருடைய கருத்துக்களை தன்னுடைய நெஞ்சத்திலே உள்வாங்கிக் கொண்டவர். எனவே பெரிய செய்திகள் எல்லாம் அவங்களுக்கு சொல்லணும் இல்லை. நம்ம என்ன எப்படி இன்றைக்கு இந்த சமூகம் போய் கொண்டிருக்கிறது என்றால், அன்பு என்பது குறைந்து கொண்டு போகிறது, பெரியவர்களுக்கு கொடுக்க வேண்டிய மரியாதை என்பது குறைந்து கொண்டு போகிறது. அதை இந்த இரண்டு பேரும் மணமக்கள் கட்டாயமாக கொடுப்பாங்க. அப்படிப்பட்ட சிந்தனைக்கு போக மாட்டாங்க. ஏனென்றால் புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல, கண்களும் ஒளியும் போல, கவின் மலர் வாசம் போல, பெண்களும் ஆண்கள் தம்மும் பெரும் தமிழ் நாடு தன்னில் தன் நிகர் நிகர்த்த அன்பால் சமணத்தார் ஆனார் என்ற பண்பந்து காதில் பாய பருகுனால் என்னாலோ அன்னாள் பொன்னால் என்றார். அப்படி அன்பிலே கூட என் அன்பு பெரியது உன் அன்பு பெரியது என்று வேறுபாடு இல்லாமல் இரண்டு மணமக்களும் மணமகளும் மணமகளும் கூட அன்பிலே கூட ஒரே சமநிலை அடையக்கூடிய வாழ்க்கை பெரியார் கற்றுத்தந்த இந்த சுயமரியாதை இயக்கம் கற்றுத்தருகிறது. எனவே அந்த வாழ்க்கை முறை ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அன்பு தங்கை காயத்ரி அவர்களுக்கும் அன்பு சகோதரர் விஜயபாஸ்கர் அவர்களுக்கும் திராவிடர் கழக இளைஞரின் சார்பிலே நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட பிரதிநிதி வழக்குரைஞர் SK Napoleon அவர்கள் மணமக்களை வாழ்த்தி பேசுவார்.
அன்பார்ந்த மணவிழா வரவேற்பு விழாவினுடைய தலைவர், மாவட்ட தலைவர் என்னுடைய அன்பிற்குரிய அண்ணன் முத்தையன் அவர்களே, இந்த வரவேற்பு விழாவிலே வருகை தந்து வாழ்த்துரை வழங்க இருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய செய்தி தொடர்பு செயலாளரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினரும் எங்களுக்கெல்லாம் எப்பொழுதும் துணை நிற்கின்ற எங்களுடைய அன்பிற்குரிய அண்ணன் டிகேஎஸ் இளங்கோவன் அவர்களே, திராவிடர் கழகம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முக்கிய பிரமுகர்களே, வருகை தந்திருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கத்தினையும் நன்றியினை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த திருமண வரவேற்பு விழாவினுடைய இணையர்கள் அன்பிற்குரிய அன்பு தங்கை வழக்கறிஞர் காயத்ரி BABL அவர்கள், அதே போல அன்பிற்குரிய நண்பர் விஜயபாஸ்கர், தங்கை காயத்ரி அவர்கள் மிகச்சிறந்த முறையில் வழக்கறிஞராக பணியாற்றக்கூடிய ஆற்றல் படைத்த ஒரு சகோதரி. தந்தை பெரியாருடைய கருத்துக்களையும் தலைவர் கலைஞர் அவர்களுடைய கருத்துக்களையும் பேரறிஞர் அண்ணா அவர்களுடைய அந்த கொள்கைகளையும் உள்வாங்கிக் கொண்டு செயல்படுகின்ற ஒரு இயக்க குழந்தை. அந்த திருமண வரவேற்பிலே கலந்து கொள்வதிலே நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம். அண்ணன் டிகேஎஸ் இளங்கோவன் அவர்கள் வருகை தந்திருக்கின்றார்கள். இந்த திருமணத்தை பற்றி எனக்கு முன்னால் சொன்ன நண்பர் சொன்னார், சுயமரியாதை திருமணம். தலைவர் கலைஞர் அவர்களுடைய பிறந்த நாள் விழா, பிறந்த நாளுக்கு முன் தினம் 2ஆம் தேதி ஜூன் மாதம் ஆங்கில இந்து பத்திரிகையில் ஒரு சின்ன கட்டம் கட்டி ஒரு செய்தி வந்தது. அதில் 1948ஆம் ஆண்டு தலைவர் கலைஞர் அவர்களும் அம்மையார் தயாள் அவர்களுக்கும் திருமணம் நடைபெற்ற அந்த கட்டிங், அந்த அந்த பிளாக் எடுத்து அப்படியே போட்டிருந்தார்கள். அந்த செய்தியினுடைய அந்த திருமணத்தினுடைய தலைப்பு என்ன தெரியுமா? வாழ்க்கை ஒப்பந்த நல அழைப்பிதழ். அதில் சொற்பொழிவாளர்கள் என்ற தலைப்பில் தளபதி CN Annadurai சொற்பொழிவாளர்கள், அண்ணன் சொன்ன மாதிரி 2 மாலை ஒரு சொற்பொழிவாளர். அதில் தலைவர் கலைஞருடைய திருமணத்தில் ஏறக்குறைய 70 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த சுயமரியாதை திருமணம். அதில் மிகச்சிறப்பு வாழ்த்துறை, அதாவது சொற்பொழிவாளர்கள், வாழ்த்துறை கூட கிடையாது, சொற்பொழிவாளர்கள் தளபதி CN Annadurai, TK Srinivasan அண்ணன் TK இளங்கோவனுடைய தந்தையார் TK Srinivasan, NS Ilango புலவர் குழந்தை, ராவண காவியம் தெரியும் உங்களுக்கெல்லாம், அந்த ராவண காவியத்தை எழுதிய புலவர் குழந்தை. இதுதான் தலைவர் கலைஞருடைய திருமண அழைப்புதழ். திருமண அழைப்புதழ் கூட கிடையாதுங்க, வாழ்க்கை ஒப்பந்த நல அழைப்புதழ். இதுதான் திராவிடர் இயக்கம். அந்த வழித்தோன்றல் தான் அன்பு தங்கை காயத்ரி. பல்லாண்டு காலம் வாழ்க, திராவிட செல்வியாக வாழ்க, திராவிட செல்வனாக வாழ்க. நன்றி, வணக்கம்.
தாம்பரம் ஐயா ரத்தினசாமி அவர்கள் சென்னை மண்டல திராவிடர் கழக தலைவர் அவர்கள் வாழ்த்துரை வழங்குவார்.
அறிவுலக ஆசான் தலைவர் தந்தை பெரியாரால் உருவாக்கப்பட்ட சுயமரியாதை மணவிழாவினுடைய தலைவர் மானமிகு தோழர் தாம்பரம் மாவட்ட திராவிடர் கழக தலைவர் ஐயா முத்தையன் அவர்களே, மணமக்களை மணமகன் விஜயபாஸ்கர் அவர்களே, மணமகள் காயத்ரி அவர்களே, மணமகன் மணமகள் உறவினர்களே, மணமக்களை வாழ்த்த வருகை தந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைப்பு செயலாளரும் தத்துவ மேதை TK Srinivasan அவர்களுடைய மகனுமான ஐயா EVKS இளங்கோவன் அவர்களே, திராவிடர் கழக வழக்கறிஞர் செயலாளர் மானமிகு அம்மா அருள்மொழி அவர்களே, திராவிடர் கழக பொதுச் செயலாளர் மானமிகு ஐயா ஒரத்தநாடு இரா குணசேகரன் அவர்களே, மேடையில் அமர்ந்திருக்கின்ற திராவிடர் கழக திராவிட முன்னேற்ற கழக அனைத்து இயக்கத்தை சார்ந்த பெரியவர்களே, எதிரே வீற்றிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம்.
இல்லை, என்ன பேசுகிறதுக்கு ஆள் வரல, அதனால் என்ன ஆரம்பிக்கலைன்னாங்க. இங்கே வந்திருக்கவங்க ஒவ்வொருத்தரும் பேசுகிறா இருந்தால் எப்படியும் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நாங்கள் பேசுவோம். ஏன்னா தமிழங்கிட்ட அவ்வளோ மூட நம்பிக்கை மண்டி கிடக்கு. ஐயா நெப்போலியன் சொன்னார், இது வாழ்க்கை இணையேற்பு விழா, வாழ்க்கை இணையர், ஒருவர் எஜமானம் இல்லை, ஒருவர் அடிமையும் இல்லை. இதுதான் இந்த திராவிடர் கழக சுயமரியாதை திருமணத்தினுடைய ஒரு கருத்து. பெண்களுக்கு உரிமை கொடுக்கிற ஒரு விழா. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே இதையே நான் வந்து உட்கார்ந்த உடனே எங்கள் தோழர் வந்து ஒருத்தர் சொன்னார், நீங்கள் அதிகமாக பேசுகிறாங்க, அதிகமாக பேசுனா நடைமுறை குடைச்சல் வந்துடும் ஐயா அப்படின்னாரு. என்ன நடைமுறை குடைச்சல் வருது? நாங்கள் என்ன பேச போகிறோம்? இல்லாததையா சொல்ல போகிறோம்? இதே திருமண முறை புரோகிதர் பார்ப்பனர்களால் நடத்த திருமணமாக இருந்திருந்தால் அவர் என்ன சொல்லியிருப்பார்? அந்த மணமக்களை பார்த்து, மணமகளை பார்த்து சொல்லுவார். இந்த மணமகள் காயத்ரி உச்சநீதிமன்ற வழக்கறிஞர் அல்ல, வேற மணமகளாக இருந்தால் அவர் அப்படி சொல்லியிருப்பார். ஏன்னா மணமகன் எங்கள் ஊருக்காரர் தான், தூத்துக்குடி மாவட்டம். நானும் தூத்துக்குடி மாவட்டத்துக்காரன் தான். அவர் புரோகிதர் என்ன சொல்லுவார்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒவ்வொருத்தரும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சோமக பிரதமோ விவிதே கந்தர்வ விவிதே உத்தரக அக்கினி பதிஷ்டே பதிய துரஷே மனித ஜாக மாங்கல்யம் தந்து நானே நவஜீவன கேது நாம்பர். உடனே மாப்பிள்ளையை பெற்ற பொண்ணை பெற்ற அம்மா அப்பா இருந்து பக்கத்தில் இருந்துக்கிட்டு, சாமி சாமி என்ன நல்லா அந்த மந்திரத்தை சொல்லுங்கள், உங்களுக்கு 100 நம்பர் வேட்டியும் 100 நம்பர் சேலையும் மொன முறியாத பச்சரிசியும் வாங்கி தாரோம்பாங்க. உண்மையிலே இந்த மந்திரத்தினுடைய பொருள் தெரிஞ்சால் அவங்க அப்படி சொல்லுவாங்களாங்கிறத நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். சோமக பிரதமோன்னா முதல் முதல் இந்த மணமகளை சோமகன்கிறவன் சாந்தி முகூர்த்தம் பண்ணனான், ரெண்டாவது கந்தர்வன் பண்ணனான், மூணாவது உத்தரகம் பண்ணான், நாலாவது அக்கினி பண்ணான், அஞ்சாவது மனித ஜாக மனிதனான பிராமணனாகிய நாங்கள் 4 பேரும் அனுபவித்து கணவனாக இருந்து அனுபவித்த இந்த பெண்ணை போனால் போகுது இந்த சூத்திரம் முண்டம் இந்த கந்தசாமிக்கு கொடுக்குறேன்னு அவன் கொடுப்பான். எச்சி பண்டாங்கிறான். இதை தமிழில் சொல்லுன்னு அறிவுலக ஆசான் தந்தை பெரியார் கேட்டார். நீ சொல்கிறதான் சொல்கிறா ஐயரை, நீ தமிழில் சொல்லு, இதை அந்த மணமகள் ஒத்துக்கிடுவாளா, இல்லை அந்த மணமகன் ஒத்துக்கிடுவானா, இல்லை எதிரே இருக்கின்ற மற்ற தோழர்கள் தோழியர்கள் ஒத்துக்கிடுவாங்களா அப்படின்னு இது என்ன நடைமுறை சிக்கல் அதில் நிறையா இருக்குது. ஆகவே வந்திருக்கிறவங்க ஒவ்வொருவர் வீட்டிலும் சுயமரியாதை திருமணங்கள் நடக்கணும். பேரறிஞர் அண்ணா ஒருக்கா தெளிவாக சொன்னார் மணமக்களை பார்த்து, விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை, கெட்டு போபவர்கள் விட்டு கொடுப்பதில்லைன்னார். ஆக ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்தா அந்த மன வாழ்க்கை என்னைக்கும் முறிவாகாது. ஆகவே நிறைய வாழ்த்துறை வழங்க எங்கள் தோழர்களும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களும் இருக்கின்ற காரணத்தால் என்ன ரொம்ப நீங்கள் வாழ்த்திராயங்க, கொஞ்சம் நடைமுறை சிக்கல் வந்துடும்னு சொல்லி கேட்ட காரணத்தால் இந்த மணமக்கள் எப்படி வாழணும்னு கேட்டால் தமிழராக வாழணும். நாம் திராவிடர் இன தமிழர்கள்ங்கிறத அவங்க உறுதி எடுத்துக்கணும். ஏன்னா பேர் கூட ஒன்று ரெண்டு பிள்ளைகளை பெற்றாலும் ரமேஷ், சுரேஷ், காமாட்சி, மீனாட்சி இப்படி பேர் வைக்கப்படாது. தமிழரசன், அன்பரசன், அறிவுக்கரசன், அன்பு செல்வி, அறிவு செல்வினி தமிழிலே பேர் வை.